நல்ல முறையில் ஆட்சி செய்கிற மன்னர் தான். ஆனால் அவருடைய மன உளைச்சலுக்கு என்ன காரணம்னு அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. அவர் தன்னுடைய வாழ்க்கையே வெறுத்துட்டாரு. இது இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்மறையான எண்ணத்துடனே மலை மேலே பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. போகிற வழியில் அவர் ஒரு துறவியை பார்க்குறாரு. துறவி ரொம்பவும் எளிமையாக இருந்தார். பார்க்க அவ்வளோ ஒரு அமைதி, ஆனால் முகமோ அத்தனை பிரகாசம், கோடி சூரிய பிரகாசம் மாதிரி. பார்த்ததும் ராஜாக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. நானும் ஒரு ராஜா, என்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் என் மனசுலேயே அமைதி கிடையாது. ஆனால் இந்த துறவி எல்லாத்தையும் துறந்து துறவரத்தில் இருக்கார். அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளோ ஒரு பிரகாசம், அமைதி, சந்தோஷம் அப்படின்னு ரொம்பவும் ஆச்சரியமாயிடுச்சு. உடனே தேரை அவர் இருந்த இடத்துக்கு திருப்பி அவர்கிட்ட போகிறாரு. இறங்கி தேர்லேருந்து இறங்கி போயிட்டு அந்த துறவியை பணிவோட வணக்கம் செலுத்திட்டு அவர் பக்கத்தில் நிற்கிறாரு. துறவியும் பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் எந்த நாட்டு மன்னன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஏன்னா அவருடைய தோற்றமே அவர் ஒரு மன்னன்னு தெரிஞ்சிருச்சு. நான் காசி நகரத்தின் மன்னன் அப்படின்னு சொல்கிறாரு. வணக்கம் மன்னா அப்படின்னுட்டு ஒரு நல்ல சுமூகமான ஆரோக்கியமான உரையாடல் நடக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மன்னர் சொல்கிறாரு, என்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது, ஆனால் எனக்கிட்ட ஏதோ இல்லாத மாதிரியே ஒரு எண்ணம், எதை தேடுற அப்படிங்கிறது எனக்கு தெரியும்னு தன்னுடைய மனக்குமுறல் மொத்தத்தையும் அந்த துறவிக்கிட்ட சொல்லிடுறாரு. அப்போது அவருடைய கால்கள் ஆட்டிக்கிட்டே இருக்கார், நின்றுக்கிட்டு இருக்கார். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த பழக்கம் இருக்குது, அதாவது கால்களை எப்போதும் ஆட்டிக்கிட்டே இருக்கிற பழக்கம். அந்த துறவி அவருடைய கால்களை பார்த்ததும் அந்த மன்னர் வந்து கால் ஆட்டுறதை நிறுத்திடுறாரு. உடனே அந்த துறவி ராஜாவை பார்த்து கேட்குறாரு, எதுக்காக மன்னா கால் ஆட்டுறதை நிறுத்திட்டீங்க? நீங்கள் என் காலை பார்த்தீங்க இல்லையா, அதனால் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இது ஒருத்தர் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நம்மளை அறியாமலே நம்மளை சரி செஞ்சுக்கிறது பலருக்குமே அது பழக்கமான விஷயமா தான் இருக்குது. அந்த அதே மாதிரி நோ எண்ணத்தில் தான் அவரும் நிறுத்திட்டார். உடனே அந்த துறவி சொல்கிறாரு, ராஜா, நீங்கள் வந்து எப்போவும் உங்களை யாராவது கவனிக்கணும், மற்றவங்களுடைய எண்ணம், அதாவது உங்களை படுத்தின எண்ணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் தரீங்க. அதனால் யாரையாவது சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது உங்ககிட்ட. இதை நீங்கள் மாற்றிக்கோங்க. இதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் உங்கள் உங்களை ரொம்பவும் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எதை மாற்றிக்கணும், என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும்னு சொல்கிறாரு. இப்போ ராஜாவுக்கு அவருடைய தேடல் என்னன்னு புரிஞ்சிருது. அந்த துறவியை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் யாருன்னு. அவர் மென்மையாக சிரிச்சுட்டு சொல்கிறாரு, நான் தான் புத்தர்னு. ஆமாம், நம்மளை நம்ம கவனிக்க ஆரம்பித்தா என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெளிவாக புரிஞ்சு.